இந்த வேத மார்க்கத்தில் வந்து ஒரு பெரிய தடங்கல் வந்து குருநாதர் மேலே ஏற்படுகின்ற சந்தேகங்கள். உங்களுக்கு வந்து சந்தேகம் வருவதற்கான முக்கியமான காரணம் என்னென்னா, உங்களுடைய பூர்வ ஜென்ம சமஸ்காரங்கள், உங்களுடைய சித்தத்தில் புதைந்திருக்கும் தீய எண்ணங்கள், தீய சமஸ்காரங்கள்னால சமாதி அடைந்த ஒரு யோகி மேலே கூட உங்களுக்கு சந்தேகம் வரும். ஸோ வாழ்க்கையுடைய லட்சியம் வந்து தினசரி தவம் செஞ்சு, அக்னிஹோத்திரம் செஞ்சு, எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வேதங்களை கேட்டு குருநாதர்கிட்டேருந்து யாகங்கள் செஞ்சு இறைவனை அடைவதே வந்து வாழ்க்கையோட லட்சியம். ஆனால் இந்த லட்சியத்தை வந்து அடையணும்னா ஒரு முக்கியமான கண்டிஷன் என்னன்னா, குருநாதர் மேலே சந்தேகம் ஏற்படக்கூடாது. ஏன்னா வந்து உன்னுடைய மனசு ரொம்ப அசுத்தமான மனசு. அந்த அசுத்தமான மனசை வந்து நீ தூய்மைப்படுவ படுத்தணும் முதல்ல. அதற்கு வந்து நீ ரொம்ப முயற்சி எடுக்கணும். ஸோ அந்த முயற்சி வந்து முக்கியமான முயற்சி வந்து அதில் தவம். திருப்பி திருப்பியும் குருநாதர் சொல்கிற விஷயத்தை திருப்பியும் கேட்டு அதை நன்கு யோசித்து அதை வாழ்க்கையில் வந்து நீ கடைப்பிடிச்சேன்னா உன்னுடைய சந்தேகங்கள் நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி வந்து நீ வீட்டில் வந்து நீ இருக்கும்பொழுது அன் அன்புடன் பேசு, பண்புடன் பேசு, கனிவுடன் பேசு. மற்றவங்களை வந்து கேவலமாக ட்ரீட் பண்ணாத, அகங்காரத்தோடு நடந்துக்காத, சுபகர்மங்கள் செய். வீட்டில் இருக்கும்பொழுது எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ வந்து சுவாத்தியாய பண்ணு, சுபகர்மங்கள் செய், டைமை வேஸ்ட் பண்ணாத. அப்போ தான் வந்து இறைவன் கிடைப்பார். நீ இந்த விஷயங்கள் செய்யலைன்னா உனக்கு குருநாதர் மேலே சந்தேகம் ஏற்படும். சம்சய ஆத்மா வினஷ்யதி. சந்தேகப்படுபவன் படுபவள் அழிந்து போவான், அழிந்து போவாள். இது வந்து மாற்ற முடியாத ஒரு இறைவனுடைய ஆணை. இது வந்து கீதையில் ஸ்ரீகிருஷ்ணர் சொல்கிற வார்த்தை. ஆனால் இது வேதத்திலையும் இருக்கிற வார்த்தை. குருநாதர் மேலே சந்தேகப்படாத. ஸோ உன்னுடைய பிறவி பலன் வந்து பிறவி பயன் வந்து ஒரே ஒரு விஷயந்தான். உன்னுடைய சித்தத்தில் புதைந்திருக்கும் சமஸ்காரங்கள், விருத்திகளை வந்து முழுசாக அழிக்கணும். அந்த அதை வந்து முழுசாக அழிக்கிறதுக்கு ஒரே ஒரு மார்க்கம் தான். அந்த மார்க்கம் வேத மார்க்கம், அஷ்டாங்க யோக மார்க்கம். இறை மார்க்கம் ஒரே ஒரு மார்க்கம் மட்டுமே, வேத மார்க்கம். அதனால் வந்து டவுன் டு எர்த்தாரு. குருநாதரோட ஆசிரமத்தில் வந்தாலும் சரி, வெளியில் இருந்தாலும் சரி, டவுன் டு எர்த்தாரு. அகங்காரத்தில் ஆடாத, குருநாதர் மேலே சந்தேகப்படாத அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அடிக்கடி சொன்னார் இந்த வார்த்தையை இன்னைக்கு. அதே மாதிரி வந்து இறைவன் வேதத்தில் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு குரு, உன்னுடைய குரு வந்து வேதத்தின் வேதத்தின் ஞானத்தை வந்து முழுசாக தெரிஞ்சுட்டுருக்கவர், சமாதி அடைஞ்ச ஒரு யோகினா அவருடைய ஆணை, அவர் என்ன சொல்கிறாரோ அதை நீ அப்படியே கடைப்பிடிக்கணும் வாழ்க்கையில்.
இது வந்து இறைவனுடைய ஆணை வேதத்தில். ஸோ குருநாதரை குருநாதர் ஏதாவது ஒரு உனக்கு வேலை சொன்னார்னா அதை அப்படியே நீ கடைப்பிடிக்க வேண்டும். அதே மாதிரி வந்து மனசில் ஒன்று வச்சுண்டு வாயால் ஒரு விஷயம் பேசாத. மனசில் வந்து உனக்கு குருநாதர் மேலே சந்தேகம் இருக்குது, ஆனால் வே பேசும்பொழுது குருநாதரை புகழ்ந்து பேசுகிற இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணாத. மனசுலேயும் உனக்கு குருநாதர் மேலே நம்பிக்கை இருக்கணும், பேசும்பொழுதும் குருநாதர் மேலே நம்பிக்கை இருக்கணும். இந்த மாதிரி தான் நான் தவம் செஞ்சேன் அப்படிங்கிற விஷயத்த குருநாதர் சொன்னார். அப்புறம் வந்து இன்றைக்கி நிறைய டைம் வந்து யஜுர்வேதத்துடைய மூன்றாவது அத்தியாயத்தில் அறுபதாவது மந்திரம், அதாவது ஃபேமஸான மந்திரம் Mrityunjaya மந்திரம்னு சொல்லுவோம் பாருங்கள். இது Mrityunjaya மந்திரம் கிடையாது வேதத்தில், பட் இது வந்து ஃபேமஸ் ஆகிடுது இந்த பேரில். திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் மந்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ குருநாதர் என்ன சொன்னார்னா, சம்பூர்ண ஆயு, நம்மளுடைய சம்பூர்ண ஆயுட்காலம் இந்த மந்திரத்தை வந்து நித்தியமாக நம்ம கேட்கணும், பாராயணம் பண்ணணும், இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம ஆகுதி போடணும். மந்திரம் என்ன? ஓம் திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீயமாமிருதாத் திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் பதிவேதனம் உருவாருகமிவ பந்தனாதிதோ முக்ஷீயமாம் உதஹ ஸ்வாஹா. ரெண்டு வார்த்தை வரும் இதில். திரம்பகம் யஜாமஹே ரெண்டு தடவை வரும். ஸோ குருநாதர் வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது திரம்பகம் யஜாமஹே, அந்த பரமேஸ்வரன் வந்து பரமேஸ்வரன்ட்ட நம்ம பிரார்த்தனை பண்ணுறோம். யஜாமஹே யாகத்தில், யாகத்தின் மூலமாக நம்ம இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணுறோம். அந்த யாகத்தை நாமே செய்ய வேண்டும், மற்றவங்களை செய்ய சொல்லக்கூடாது. அதே மாதிரி அந்த இறைவன் வந்து திரம்பகம், இறந்த காலம், நிகழ்காலம், கடந்த காலம், அதாவது எதிர்காலம் எல்லாத்தையும் பார்ப்பவன். நேத்திக்கு என்ன நடந்தது, போன ஜென்மத்தில் உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, ஆனால் இறைவனுக்கு தெரியும். இறைவன் போன ஜென்மத்தையும் பார்த்தான், உன்னுடைய இந்த ஜென்மத்தையும் பார்க்குறான். இந்த ஜீவாத்மா அடுத்த ஜென்மத்தில் போகும்போது என்னென்ன பண்ணுறது எல்லாத்தையும் இறைவன் பார் பார்ப்பவன், திருஷ்டா. ஸோ திரம்பகம் திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உருவாருக்கம். உருவாருக்கம்னா வந்து தர்பூசி, தர்பூசணி பழம், இல்லாட்டி வந்து நம்ம இந்த கொடியில் காய்க்கிற பழங்கள் சொல்லலாம். கர்பூசான்னு சொல்லுவாங்க சன்ஸ்கிரிட்டில் இல்லை ஹிந்தியில். அதாவது வெள்ளரி வெள்ளரி வெள்ளரிக்காயின்னு சொல்கிற பாருங்களேன், கொடியில் காய்க்கிறது. எப்படி வந்து சுகந்திம், அது வந்து நல்லா முத்தின பிறகு, அதாவது நல்லா முழுசாக க்ரோத் அடைஞ்ச பிறகு, அதோடைய முழு முழுசாக வளர்ந்த பிறகு தன்னாலேயே கொடியிலேருந்து வெளில வந்துடும். ஸோ இறைவா சுகந்திம், சுகந்திம்னா அதோடைய அந்த இடத்துல வாசனை வரும். அது அது அவ்வளோ அரும் நறுமணமாக இருக்கும். அது சுகந்து, சுகந்துனா நல்ல வாசனை.
புஷ்டி வர்தனம்னா புஷ்டி ஆயிடுத்து, இதுக்கு மேலே அது வளராது. ஃபுல்லாக அது அதோடைய வளர்ச்சி பெற்ற பிறகு கொடியிலேருந்து பந்தனான், அதோடைய கொடியிலேருந்து தன்னால் வெளில வந்துடும். கொடியில் காய்க்கிற காய்கறிகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அது தன்னால் வெளில வந்துடும். ஸோ என்ன சொல்கிற என்ன சொல்கிறார் இறைவன்? இதே மாதிரி நான் வந்து என்னுடைய மிருத்யு மிருத்யு பந்தனத்திலிருந்து நான் வெளில வரணும். ஹே பரமேஸ்வரா, என்னுடைய நான் வந்து இறக்கிறேன் பாரு, அந்த இறந்த அந்த இறப்பிலிருந்து நான் வெளில வரணும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா அடுத்த பிறவி எனக்கு இருக்கக்கூடாது. ஆனால் வந்து மா அமிர்தாத், அமிர்தாத்னா மோட்சத்திலிருந்து நான் வெளில வரக்கூடாது, மானா கூடாது. ஹே இறைவா, என்னுடைய மரணத்திலிருந்து என்னை நீ வந்து விடுதலை செஞ்சிரு. மரணம் வந்து நம்மளுடைய பந்தம், நம்மளுடைய பந்தனை வந்து வீட்டில் வந்து பந்தத்தில் இருக்கும். பந்தம்னா மேக்சிமம் அவித்யாவின் காரணத்தால் நம்ம மாட்டின் இருக்கோம், மோகத்தில் மாட்டின் இருக்கோம். அவித்யா அஜ்ஞானத்தின் காரணத்தால், அவித்யாவின் காரணத்தால். இதே இதுதான் நமக்கு மிருத்யு. ஸோ இந்த மிருத்யுலேருந்து ஹே பரமேஸ்வரா, நான் மிருத்யுலேருந்து வெளில வரணும், ஆனால் வந்து மோட்சத்திலேருந்து வெளில வந்துடு வெளில அமிச்சிடாது என்ன. இது வந்து இறைவன்ட்டு நம்ம வேண்டுறோம். இதில் வந்து சுகந்திம் புஷ்டிவர்தனம்க்கு எங்கள் குருநாதர் ஒரு புத்தகத்தில் வேறு மாதிரி இறைவனுடைய ஸ்துதி பண்ணி கூட ஒரு மீனிங் எழுதியிருக்காரு. நமக்கு வந்து அனைத்து செல்வங்களையும் அளிப்பதால் நமக்கு வந்து வேத ஞானத்தை அளிக்கிறாரு, நமக்கு எல்லா விஷயத்தையும் அளிக்கிறாரு. பாலன் போஷன் கர்ணேவாலா, அதாவது நமக்கு வந்து சாப்பிடக்கூடிய எல்லா பதார்த்தங்களையும் படைச்சு வச்சிருக்காரு. அந்த பரமேஸ்வரனை சுகந்திம் புஷ்டிவர்தனம்னு கூட ஸ்துதி பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்த இன்னொரு புத்தகத்தில் எழுதியிருக்காரு குருநாதர். ஸோ சுகந்திம் புஷ்டிவர்தனம். அதே மாதிரி அடுத்த லைனில் என்ன வருதுன்னா சுகந்திம் பதிவேதனம்னு வரும். அடுத்த மந்திரத்தில் பதிவேதனம்னா பதினா வந்து இறைவன், அந்த இறைவனை உணர்ந்தவர் வந்து பதி வே வேதனம் வேத வேதனா வந்து தெரிஞ்சுக்கிறது, உணர்றது. பதிவேதனம். பதிவேதனம்னா வந்து நமக்கு ஆச்சாரியர். பதிவேதனம்னா வந்து இறைவனை உணர்ந்த ஆச்சாரியர். ஆச்சாரியரை கொடுப்பவரும் அந்த பரமேஸ்வரனே. இந்த இந்த மந்திரத்தில் வேண்டுதல் பாருங்க, நமக்கு மிருத்யுலேருந்து வெளில வரணும்னு மட்டும் வேண்டிக்கல, நமக்கு நல்ல ஒரு ஆச்சாரியரை கொடு பரமேஸ்வரான்னு வேண்டிக்கிறோம் யாகத்தில். ஆனால் யாகம் நடக்கிறது எப்போனா, யாகம் நடக்கிறதே பிரம்மா, அதாவது ஆச்சாரியர் இருந்தால் தான் யாகம்ங்கிற வார்த்தையே நம்ம யூஸ் பண்ண முடியும். ஆச்சாரியர் இல்லைன்னா அது யாகம் கிடையாது, அக்னிஹோத்திரம். ஸோ நீங்கள் வந்து எந்த இடத்துல யாகம் நடக்கிறதோ அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் தேடி போகணும்.
அப்படி தேடி போனால் தான் பதிவேதனம். அந்த இறைவனை பற்றினா இறைவன், வேதனம்னா அந்த இறைவனை உணர்ந்தவர், அந்த இறைவனை உணர்ந்தவர் ஆச்சாரியர், யோகி. அந்த யோகியின் அருள் நமக்கு கிடைக்கும். இறைவன்ட்ட நம்ம வேண்டுறோம், திரம்பகம் யஜாமஹே சுகந்திம் பதிவேதனம். ஹே இறைவா, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆச்சாரியரை கொடு. எந்த ஆச்சாரியர் மிருத்யுலேருந்து வெளில வந்துட்டாரோ, எந்த ஆச்சாரியர் மோட்சத்தை சமாதி அடைந்து விட்டாரோ, அந்த மாதிரி ஒரு ஆச்சாரியரின் வழிகாட்டுதல் எனக்கு வேண்டும் பரமேஸ்வரா அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை. அதே மாதிரி வந்து இதஹ முக்ஷீய அமுதஹ, ரெண்டாவது மந்திரத்தில் ரெண்டாவது லைனில் வந்து கடைசியில் வந்து மா அமிர்தாத் வராது, முக்ஷீய மாம் உதஹன்னு வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா வந்து இந்த சரீரத்திலிருந்து நான் வெளில போகிறேன், வெளில போன பிறகு எனக்கு அடுத்த பிறவி ஏற்ப ஏற்படக்கூடாது பரமேஸ்வரா. அப்படி சப்போஸ் ஏற்பட்டு விட்டால், நான் வந்து சமாதி அடையலை, மோட்சம் அடையலை, அப்போ வந்து நீ எனக்கு அமுதக, அமுதகனா வந்து அடுத்த பிறவியிலும் எனக்கு வந்து சுகம் மற்றும் சத்திய தர்ம ஆச்சரணத்தை கொடு. சத்திய தர்ம ஆச்சரணம்னா சத்தியம், வேதம், வேத தர்மம் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல என்னுடைய பிறப்பு கொடுத்து திருப்பியும் நான் வேத மார்க்கத்தில் நடக்கிறதுக்கு நீ எனக்கு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடு பரமேஸ்வரா. இந்த வேத மார்க்கத்திலேருந்து நான் வெளில வந்துடக்கூடாது, அடுத்த ஜென்மம் எனக்கு ஏற்படக்கூடாது, அப்படி ஏற்பட்டாலும் நான் வேதத்திலேயே இருக்கணும் அப்படிங்கிற ஆசீர்வாதம் எனக்கு கொடு பரமேஸ்வராங்கிற மாதிரி பிரார்த்தனை இந்த மந்திரத்தில். ஸோ ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் சொன்னார் குருநாதர். ஸோ இந்த மந்திரத்தை வந்து தினசரி நம்ம ஆவுத்தி போடணும். அப்புறம் குருநாதர் வந்து ஒரு முக்கியமான விஷயம் சொன்னார், உன்னுடைய மனசில் வந்து வேதத்துடைய அச்சு ஏற்படலை, வேதம் வேதமே உன்னுடைய வாழ்க்கை, என்ன என்னுடைய சரணம், முழு சரணம் நான் வேதத்துக்கு கொடுத்துட்டேன், உன்னுடைய மனசு புத்தி ஆத்மா எல்லாத்தையும் நீ வேதத்துக்கு கொடுத்துட்டேன்னு நீ ஒன்றும் அந்த ஸ்டேஜுக்கு வரல, பரிபூர்ண நம்பிக்கை வேதத்து மேலே வரல, குருநாதர் மேலே வரல, இறை மார்க்கத்து மேலே வரல. வாங்கு மாத்திரம் நது தத்துவம் சித்த ஸ்திதே, சும்மா கேட்குற வாங்கு மாத்திரம்னு ரிஷி சொல்கிறாரு சூத்திரத்தில், சங்கிய சூத்திரத்தில், சாங்கிய தர்சனத்தில். வெறும்னா வாங்கு மாத்திரம் தான் இது. வாங்கு மாத்திரம்னா மாத்திரம் தெரியும் தமிழ் வார்த்தை, சான்ஸ்கிரிட்லேயும் மாத்திரம் தமிழ்லையும் மாத்திரம் தான். வாங்கு மாத்திரம்னா வெறும்னா வாயால் பேச்சு தான், ஒன்றும் இம்ப்ளிமெண்டேஷன் இல்லை வாழ்க்கையில், நம்ம கடைப்பிடிக்கலை. வேதம் வேதம் வேதம்னு வாயால் பேசுகிறோம், வேதமே சிறந்தது, வேதம் இறைவன்கிட்டேருந்து வந்தது, ஆச்சாரியர் பெரியவர், ஆச்சாரியர் உன்னமா உன்னதமானவர், அவர் யோகி அப்படின்னு பேசுகிறோம். ஆனால் உண்மையிலே ஆச்சாரியர் மேலே சந்தேகம் இருக்குது, வேதத்து மேலே சந்தேகம் இருக்குது, இறைவன் மேலே சந்தேகம் இருக்குது, வாழ்க்கையில் கடைப்பிடிக்கலை. ஸோ வாங்கு மாத்திரம் நத்து தத்துவம் சித்த ஸ்திதே அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். ஸோ அதனால் வந்து தினசரி இந்த சத்திய உன்னதமான பாதையில் வந்து நடக்கிறதுக்கு முயற்சி பண்ணு, தினசரி, ஒரு நாள் கூட விட்டுறாத.
வீட்டில் வந்து பொறுமையாக உட்கார்ந்து மனனம் பண்ணு, சிந்தனை சிந்தனை பண்ணு, வேத வேத மந்திரத்து மேலே சிந்தனை பண்ணு. துனியா துனியானா இந்த இந்த உலகத்தோட நீ வந்து கேர்ஃபுல்லாக டீலிங்ஸ் பண்ணு. உலகத்தோட நீ வந்து தோ கொஞ்சம் இங்கே அங்கே போயிட்டேன்னா வந்து உலகம் வந்து உன்னை ஈர்த்து விடும். இறைவன் வந்து இறைவன் மேலே இருக்கிற ஈர்ப்பு உனக்கு போயிடும். ஸோ கேர்ஃபுல்லாக வந்து நீ வந்து உலகத்தில் வந்து கேர்ஃபுல்லாக இரு. அது மட்டும் இல்லாமல் சுகந்திம் புஷ்டி வர்தனத்துக்கு இன்னொரு ஒரு வார்த்தை சொன்னார் குருநாதர். எப்படி வந்து ஒரு இடத்துல வந்து கொடி, அந்த இடத்துல வயல் இருக்குது, அந்த வயலில் கொடியிலேருந்து நிறையா வெள்ளரிக்காய், பூசணிக்காய் இந்த மாதிரி கொடியில் காய்க்கிற அந்த பழுத்து இருக்குது, எல்லாமே பழுத்து வெளில வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல நிறையா நறுமணம் இருக்கும். அந்த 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 வயல்லேருந்தே உங்களுக்கு வாசனை வீசும். அந்த மாதிரி உன்னுடைய வாழ்க்கை வந்து உனக்கு தெரியாமலே நீ வந்து உன்னுடைய பேரை வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டுறார் பரமேஸ்வரன். உனக்கு தெரியாது, ஆனால் உன்னை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீ எல்லா இடத்துலையும் ஃபேமஸ் ஆகிடுவ. எப்படி வந்து அந்த நறுமணத்தை நீ எதிர்பார்க்கல, ஆனாலும் வருது உனக்கு, அந்த வாசனை உனக்கு வருது. அதே மாதிரி வந்து உன்னுடைய பேரும் புகழும் தன்னால் இறைவன் எடுத்துகிட்டு மேலே போவார். இப்போ ஸ்ரீராமர் பற்றிலாம் வந்து ஸ்ரீராமர் வந்து நான் பப்ளிசைஸ், என்னுடைய பேரை பப்ளிசைஸ் பண்ணுங்கன்னு சொன்னதே இல்லை. ஆனால் ஸ்ரீராமர் இன்னி வரைக்கும் இருக்கார். எவ்வளோ கோடி வருஷத்துக்கு முன்னாடி இறந்த மனிதர், இன்னி வரைக்கும் அவருடைய பேர் ஃபேமஸாக இருக்குது. அந்த மாதிரி வந்து இறைவன் உன்னை எடுத்துகிட்டு போவார். அதனால் வந்து இந்த மந்திரத்தை தினசரி உட்கார்ந்து அத்தியனம் பண்ணு, தினசரி ஆவுத்தி போடு. இந்த மந்திரத்தில் இருக்கிற முக்கியமான பிரார்த்தனையை பற்றி யோசி. திரியம்பகம் யஜாமஹே, யாகத்தை நான் செய்ய வேண்டும், யாகம் செய்வதற்காக எனக்கு ஆச்சாரியர் வேண்டும், ஆச்சாரியர் வேண்டும், யாகம் செய்ய வேண்டும், மிருத்யுலேருந்து வெளில வரணும், அமிர்தத்துலேருந்து வெளில வரக்கூடாது. ஸோ இந்த மாதிரி பலவிதமான பிரார்த்தனைகள் இருக்குது மந்திரத்தில். ஸோ இந்த மாதிரி மந்திரங்களை தினசரி நீ அத்தியனம் பண்ணி ஆவுத்தி போட்டு வந்தால் உன்னுடைய ஆயுட்காலம் குறைஞ்சபட்சம் நூறு வயசு வரும். குறைஞ்சபட்சம் நீ நூறு வயசு வாழலாம், நிம்மதியாக வாழ முடியும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தினால. இந்த மார்க்கத்தில் நீ வேத மார்க்கத்தில் காலடி அடிச்சு எடுத்து வச்சுட்ட. இந்த மார்க்கத்தில் வந்து பொய் பேசாத. இந்த மார்க்கத்தில் வந்து பொய் பேசுறது, மற்றவங்களை வந்து திருட்டுத்தனம் பண்ணுறது, மற்றவங்களை பொலிட்டிக்ஸ் பொலிட்டிக்ஸ் பண்ணுறது, அவனுக்கு முன்னாடி நல்ல மாதிரி பின்னாடி கெட்ட மாதிரி, இந்த மாதிரி பொலிட்டிஷியனாக பண்ணாத. பாவங்களை கண் ஹண்ட்ரட் பர்சன்ட் பாவங்களை விட்டுரு. தினசரி யோசிச்சு யோசிச்சு நான் என்ன பாவம் செய்கிறேன், நான் என்ன பாவம் செய்கிறேன்னு யோசிச்சு யோசிச்சு அந்த பாவங்களை எல்லாத்தையும் விட்டுரு. இந்த மார்க்கம் அந்த மாதிரி ஒரு மார்க்கம்.
அப்படி பண்ணேனா மிருத்யுலேருந்து நீ வெளில வந்துடலாம். அப்படி பண்ணேனா மோட்சத்துக்கு நீ போகலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாமல் வெறும்னு ஆவுத்தி போட்டு வெறும்னு இறைவன் மேலே இறைவன் பேரை சொல்லி சொல்லி ஆவுத்தி போட்டேன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பாவத்தை விட வேண்டும், பாவ பாவ காரியங்களை விட வேண்டும், குருநாதர் மேலே சந்தேகத்தை விட வேண்டும். அதே மாதிரி இறைவனுடைய உண்மையான குணம் வேதங்களில் மட்டுமே உள்ளது. வேற எந்த புத்தகத்திலும் இறைவனுடைய உண்மையான குணம் இல்லை. ஆ, ரிஷிகள் எழுதின புத்தகத்தில் இறைவனுடைய குணங்கள் இருக்குது, ஆனால் அது எல்லாமே வேதத்தை பேஸ் பண்ணி. ஸோ வேதம் தான் பேஸு. வேற எந்த ஒரு புத்தகமும் மனுஷனால் எழுதப்பட்ட எந்த புத்தகத்திலும் இறைவனுடைய குணங்கள் கிடையாது. ஸோ வேதமே சத்தியம். வேதத்தை மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். இந்த உலகத்தில் ரெண்டு விஷயம்தான். ஒன்று வேதம், வேதத்திற்கு எதிரானது, அவ்வளோதான். வேதத்துக்கு எதிரானது எல்லாமே பொய். வேதம் மட்டுமே சத்தியம், வேதம் மட்டுமே நித்தியம், வேதம் மட்டுமே உண்மை அப்படிங்கிற திட நங் நம்பிக்கையோட சங்கல்பத்தோட வேத வாழ் வேத வழியில் நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னார் குருநாதர். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.